யோ, எனக்கு பசி எடுக்குது, இவ்வளோ தொலைவு கூட்டுன்னு வரையா, நடக்க வச்சு இட்டுன்னு வரையா.
டேய், இதான் வந்துச்சு வாடி ஊடு கிட்டதாங்குது.
இதான் வந்துச்சு இதான் வந்துச்சு, நீ இவ்வளோ தொலைவு நடக்க வச்சுக்கின்னு வரையா. பசிக்குதுயா, என்ன வாங்கி குடியா.
10 பைசா இல்லடி ஜோபில, ஏன்டி என் உயிர் எடுக்கிறீங்க?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு வாங்கி கொடுத்தாகணும்.
வாங்கி குத்தவனா வாடி, இதோ வந்துச்சு கடை, ஏதாவது ஒன்று வாங்கி தரேன் வா. என்னம்மா கடையில் யாரு? என்னம்மா பண்ணிக்கிறா? வியாபாரம் பண்ணிக்கிறா? ஆ,
இல்ல, எதிர் நீச்சல் சீரியல் பாத்துனுக்குற பாக்குறியா?
யோ, எதிர் நீச்சல் டிவி போதான் வாயா பார்க்கலாம்.
எதிர் நீச்சல கேக்குதா? இன்னார் வரைக்கும் கால் நோவுது கால் நோவுதுன்னு இப்போ எதிர் நீச்சல் டிவி பாக்குதா?
பாரியா பார்க்கலையா.
ஏய், என்ன இங்க ஓசிலிய படம் காட்டி நிக்கிறாங்க, இங்க வந்து நின்னு நிக்கிறீங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
ஓசியில வரல, இதெல்லாம் எவ்வளோன்னு சொல்லு, நாங்கள் வாங்கி சாப்பிடணும்.
காசு இருக்குதா?
காசு இருக்குது, இதெல்லாம் எவ்வளோன்னு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
எல்லாமே ஒண்ணு ஒண்ணு 5 5 ரூபாய். எத்தனை வேணும் உனக்கு?
ஒரு 10 கொடு.
எது எது வேணும் சொல்லு.
இது ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் 2.
ஆ ஆ இந்தா புடி.
ஏய், பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னேன்ல, இந்தா வாங்கி சாப்பிடு.
யோ, காசே இல்லைன்னு சொல்லி இதுக்கெல்லாம் எப்படியா காசு கொடுப்ப?
ஏய், நான் அதெல்லாம் பார்த்தேன், நீ கம்முனு துன்றி.
என்ன இதுக்கு இந்த முக்கு முக்குதுங்களே?
ஏய், என்ன தட காரம் வாங்கிக்கலாமா?
வாங்கியா?
ஆ சரி, இந்தாம்மா, இதில் ஒன்று கொடு, இதில் ஒன்று கொடு, இதில் ஒன்று கொடு, இதில் ஒன்று கொடு, இதில் ஒன்று கொடு.
யோ, அது சர்ப்பியா?
சரி கொடு.
இந்தா.
இந்தாடி, பசிக்குது பசிக்குது இல்லை சாப்பிடு, இதோட சாப்பாடு கிடையாது.
யோ, காசே இல்லைன்னா சேர்த்து கொடுக்குற,
டேய், நீ துன்றி, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறமா எதனா பிரச்சனைல மாட்டி விட்டு போறியா?
எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்க போறேன், நீயா பாத்துக்க போற? நான் இருக்கும்போது உனக்கு என்ன? சாப்பிடு.
வா, நிறைய வாங்குறாங்க, நீ கல்லா கட்ட போகுது.
ஏக்கா, குச்சி மிட்டாய் ஒண்ணு கொடுக்கா.
அது குச்சி மிட்டாயா? இந்தா.
குச்சி மிட்டாயே
பொருத்தமா ஒருத்தன் வந்து மாட்டான்டா இவன் தலைமலை கட்டு போன்னு சொன்னதெல்லாம். ஏம்பா இன்னுமா ஏதாவது சாப்பிட்டு இருப்பா?
இது சாப்பிட்டா தானே தூக்கமே வருது.
அதெல்லாம் இருக்கட்டும், காசு எவ்வளோ வச்சுக்கிறா?
காசு எது கேக்குறான் அந்த ஆளு?
ஏய் தீனி மாடியா, காசு எவ்வளோ வச்சுக்கிறா?
தீனி மாடெல்லாம் சொல்லாத, காசு நிறைய வச்சுக்கிறேன்.
அப்போ தீனி மாடுலாம் சொல்ல மாட்டான், இருக்கிற காசை எங்களுக்கு கொடு.
ஆ, குத்த தூக்கின்னு போயிட்டுவ, திட்டு முஞ்சி போயா.
உஷாரா இருக்குது அது.
இருக்கிற காசு குடுறா.
எது குடுக்கணும்?
ஏய், கவர்மெண்ட்டவே குச்சி மிட்டாய் விற்கக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டு இருக்குதுடா. இனிமேல் உனக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ என் கையில கொடுத்தா நான் வாங்கி கொடுத்துருவேன்.
இது கவர்மெண்ட் தடை பண்ணிட்டுக்குதா? நானா சொல்றேன்,
ஆண்டா தடை பண்ணிட்டு தான் இருக்குது. சின்ன பசங்களாம் விற்க மாட்டாங்க, உங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க.
சின்ன பசங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா? இப்பதானே அந்த அக்கா குத்தாங்க.
டேய், நான் தான்டா கொடுக்க சொன்னேன். சின்ன பசங்க இனிமேல் குச்சி மிட்டாய் கொடுக்கவே மாட்டாங்க.
நீ தான் கொடுக்க சொன்னியா? சின்ன பசங்க கொடுக்க மாட்டாங்களாப்பா?
ஆமா, இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. இருக்கிற காசு என் கையில கொடு, நான் எல்லா காசுக்கும் உங்களுக்கு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்துறேன். நீ வீட்டை போய் உட்காந்து நல்லா சாப்பிடு.
சரிண்ணா சரிண்ணா. அப்ப இந்தாண்ணா காசு.
என்னடா காசு நிறைய இருக்குதுன்னா முக்கானா மூஞ்சி 3 ரூபாய் தரேன்.
அதான் 1 2 3 காசு இருக்குது இல்ல, அப்ப நிறைய காசு தானே இருக்குது.
இது ஒரு காசுன்னு எடுத்துன்னு வந்துட்டான். போட போடான்ற நிக்காத.
அந்த சில்லற காசையும் ஆட்டை போடுங்க நான் பாரு.
எப்பா ரொம்ப டயர்டா இருக்கு அடிக்கிற வெயில்ல. ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒண்ணு குடிப்போம். அக்கா கூலிங்கா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒண்ணு கொடுங்கக்கா.
யார் இந்த பேங்க மாட்டியா? கையில கைத்துல நகை போட்டுங்கிறான், இவன் கையில ஆட்டிய போட்டுரு வேண்டியதுதான். ஏம்மா நீ ராமசாமி பையன் தானே நீ?
ராமசாமி பையனா? எங்க அப்பா பேரு குப்புசாமி.
அதான் குப்புசாமி தான், உங்க அப்பா நானும் ஃப்ரெண்டு.
ஐயா இப்பதான் ராமசாமி என்ன?
அப்படியா சொல்லிட்டான்.
இல்லப்பா, ராமசாமி தான் சொன்னாரு.
ஐயோ எங்க அப்பா பேரு குப்புசாமி.
ஆமா, குப்புசாமின்னு தான் சொன்னாரு.
ஐயோ ஒரு குழப்பமா இருக்கு, ராமசாமியோ குப்புசாமியோ. சரி உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படி கேட்டா டபுளா சீட்டு வாயா. உங்க அப்பா போன வாரம் என் கையில ஒரு 1000 ரூபாய் வாங்கினாரு, அந்த 1000 கொடு இப்படி.
என்னது, எங்க அப்பா போன வாரம் 1000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரா? எங்க அப்பா செத்த 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம் முன்னாடி செத்துட்டானா? எப்படியாவது சமாளிப்போம். ஆமா, 2 வருஷம் தான் ஆச்சு உங்க அப்பா என் கையில 1000 ரூபாய் வாங்கியா.
இப்பதானே நீங்க போன வாரம் தான் கடன் வாங்கினான்னு சொன்னீங்க.
இல்லப்பா, 2 வருஷத்துக்கு முன்ன வாங்கினாருன்னு தான் சொன்னாரு.
ஐயோ ஒரு குழப்பமா இருக்கு.
குழப்பமே வேணாம், உங்க அப்பா வாங்கின கடத்தை கொடுத்துட்டு போய்கினே இரு.
ஐயோ எங்க அப்பா கடன் வாங்கிட்டானா? எங்க அப்பனை கேப் மாறி மொல்ல மாறி முடிச்சவி கூட சொல்லு, திருடன் கூட சொல்லு, பொறுத்துப்பேன். ஆனா கடன்காரன் சொல்லாத, என்னால பொறுத்துக்கவே முடியாது. இந்தா எங்க அப்பா 1000 ரூபாய் தானே வாங்கினாரு, இதா 2000 ரூபாய் வட்டியை முதலமா புடிச்சுக்கோ. பத்துமா?
1000 ரூபாய் கேட்டா 2000 ரூபாய் கொடுத்துட்டு போறான். ஏமா எவ்வளோமா தரணா?
350 ரூபாய்.
350 ரூபாய். இந்தா வச்சுக்கோ. ஏய், இந்த அடி 1000 ரூபாய். நாட்டு கோழி வாங்கி வந்து கோயம்பு வைடி.
நீ திறமைசாலிதாயா.
தெரிஞ்சா சரிதான்.
சரி, வாயா.